தன் சட்டையை தானே கிழிப்பது போல் முக்கி முனகி மூன்று பக்கம் பதில். ரகுபதியை விளாசிய எடப்பாடி. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் பெருகி இருப்பதற்கு அண்டை மாநிலங்களிலிருந்து எரிசாராயம் கடத்தி கொண்டு வரப்படுவதுதான் காரணம் என்று தமிழக மக்களின் விதிவசத்தால் சட்ட அமைச்சராக வலம் வரும் ரகுபதி வாக்குமூலம் அளித்திருப்பது வெட்கக்கேடானது என்று எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் அரசூர் அருகே கள்ளச்சாராயம் குடித்த ஒருவர் பலியானதாக தகவல் பரவியது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இச்சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டு ஆளும் திமுக அரசை விமர்சித்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணமும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரமும் கண்ட பிறகும் இந்த பாடமும் நீங்கள் கற்றுக்கொள்ளவில்லையா ஸ்டாலின் அவர்களே? உங்கள் விடியா அரசு கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழிப்பதற்குள் இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோவது என கேள்வி எழுப்பியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ரகுபதி பதிலளித்திருந்தார். இது தொடர்பாக ரகுபதி கூறுகையில், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி மூவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்ததாக செய்திகள் வருகின்றன என்று எக்ஸாத்தில் எடப்பாடி பழனிசாமி சம்பவம் குறித்த முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளாமல் அவசர கதியில் வழக்கம் போல ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். ஜெயராமன் என்பவர் அதிக அளவு மதுப்பழக்கம் உள்ளவர் என்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உடல்நலக்குறைவால் உயிரிழந்துள்ளார் என்றும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஆனால் இதனை சரிபார்க்காமல் இச்சம்பவத்தை கள்ளச்சாராய மரணம் என்று கூறி இறப்பிலும் அரசியல் ஆதாயம் தேட பார்க்கின்றனர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் என்று சாடியிருந்தார். இந்த நிலையில் ரகுபதியின் அறிக்கைக்கு பதிலளித்துள்ள எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பதாவது, தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் பெருகியிருப்பதற்கு அண்டை மாநிலங்களிலிருந்து எரிசாராயம் கடத்தி கொண்டு வரப்படுவதுதான் காரணம் என்று தமிழக மக்களின் விதிவசத்தால் சட்ட மந்திரியாக வலம் வரும் திரு ரகுபதி வாக்குமூலம் அளித்திருப்பது வெட்கக்கேடானது. அண்டை மாநிலங்களை புதுச்சேரி மற்றும் ஆந்திராவிலிருந்து எரிசாராயமோ சாராயமோ கள்ளச்சாராயமோ தமிழகத்திற்கு கடத்தி கொண்டு வரப்படுவது என்றால் அதை தடுக்காமல் இந்த விடியா திமுக ஆட்சியின் காவல்துறையினர் வேறு சோதனை சாவடியில் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களின் கைகளை கட்டி போட்டது யார்? ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்களை இந்த கடத்தலில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டுகள் எழுவதில் நியாயம் இருப்பதாக தெரிகிறது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்ட மூவரில் ஒருவர் மரணமடைந்தது குறித்து எனது கருத்துக்கு முனகி முனகி மூன்று பக்கம் பதிலளித்துள்ள சட்டமந்திரி, புதுச்சேரியிலிருந்து சாராயத்தை கடத்தி வந்து மருந்து அருந்தியதால் ஏற்பட்ட மரணம் என்று வாக்குமூலம் அளித்திருப்பது தன் சட்டையை தானே கிழிப்பது போல் காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் முதலமைச்சரின் துறையை குறை கூறியிருப்பது நகைச்சுவையானது. இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.